வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து உங்கள் சிவகுரு விவசாய சங்க தலைவர். தற்போது பார்க்கும்போது 4/12/2025. பாருங்கள், மேங்காய் வந்து இப்போ வந்து பூக்க தொடங்கியிருக்கு. இது நல்லா பூ வந்து பூத்த பின்னாடி பார்த்தீங்களா, சுமார் வந்து ஒரு 3 மாதத்துக்கெல்லாம் நமக்கு வந்து அந்த மகசூல் வந்து வந்துடும். அந்த மகசூல் வந்து முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து பெஸ்டிசைடு மருந்தை வந்து குறைச்சி தான் பண்ணணும்னு கண்டிப்பாக ஒரு என்னுடைய நோக்கமே அதுதான். முடிந்த வரைக்கும் மருந்தை குறைச்சிட்டு மருந்து இல்லாத பழத்தை உருவாக்கணும். இந்த தான் அந்த டைம் வந்து ஒவ்வொரு மாங்காய்க்கும் இண்டிவிஜுவலாக கவர் போடலான்னு நினைக்கிறோம். என்ன பண்ணுறது, விவசாயிகளுக்கு வந்து வாழ்வாதாரமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. பாருங்கள், இது வந்து 2 மருந்து அடிச்சிருக்கோம், 10,000 ரூபாய் செலவாயிருக்கு. இந்த வந்து பூக்குறதுக்காக பார்த்தீங்களா, சுமார் ஒரு மரத்துக்கு வந்து 100 கிலோ எருவு, 2 கிலோ மருந்து கொடுத்துருக்கேன், கலப்பை மருந்து. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டானிக்கு அது இது அடிச்சிருக்கோம். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் பாய்சன் இல்லாத சாப்பிட்ற பொருள் இல்லையா, யார் எப்படி பண்ணுறாங்களோ அது வேறு விஷயம். என்னுடைய மனசாட்சிப்படி நான் வந்து, ஏன்னா நம்மளதும் குழந்தை இருக்குது, எல்லோரும் இருக்கோம். ஏன்னா நோய் இல்லாத வாழ்வு குறையில்லாத செல்வம். பாருங்கள், இந்த பூவை வந்து இதை நம்பி தான் எங்கள் வாழ்வாதாரமே இருக்குது. கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா 2024 22 25 மாங்காய்க்கு தமிழக அரசு கண்டிப்பாக கண்டுகொள்வதே இல்லை. பாருங்கள், வெதர் வந்து மேலே ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த பூவெல்லாம் கண்டிப்பாக நல்லா மலர்ந்துட்டு 2 நாள் மூடிட்டு தூறல் விழுந்தாவே அவ்வளோதான். நாங்கள் பண்ண செலவு, ஆண்டு முழுவதும் பண்ண செலவெல்லாம் போயிடும். ஏன்னா நாங்களும் நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். சொல்வது ஈஸி, செய்வது கஷ்டம். ஏன்னா நாங்கள் யாரும் மாத சம்பளம் வாங்கலை. ஏன்னா ஒரு விவசாயி வந்து இதே தான் எல்லாமே பேஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமே, அவங்களுக்கு குடும்ப செலவு, குழந்தைங்க படிப்பு செலவு, நல்லது கெட்டதெல்லாம். ஏன்னா அரசாங்கம் கண்டிப்பாக பேரளவு தான் செய்யுது, தமிழக அரசு. ஏன்னா மா விவசாயிகளை பார் கண்டுக்கவே இல்லை. இந்த ஜூஸ் ஃபேக்ட்ரிக்காரன், ஏன்னா ஜூஸ் வந்து பெஸ்டிசைடு அதிகன்றாங்க. எங்கே பெஸ்டிசைடு அதிகம் சொல்லுங்கள்? நம்ம வந்து மாங்காயை மட்டும் இருக்கிறாங்க, எல்லா ஸ்டேட்லேயும் வந்து அரைக்கிறாங்க. இது கேள்வி கேட்கறதுக்கு யாரும் வரதில்லை, முன் வரதில்லை. ஏன்னா நமக்கு என்ன, உனக்கு என்ன, எவன் வாழ்ந்தா செத்தால் என்ன, நாம் நல்லா இருக்குமா சமுதாயம்? இப்படி நினைக்கும் போது தான் தவறுகள் நடக்கவும் விவசாயிகள் வந்து வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டப்படவும் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு அப்டேட்டும் மாங்காயில் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து பண்ணிகிட்ருக்கோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் சிவகுரு, கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்க தலைவர். பாரு, மழை தூறிட்டே இருக்குது. எங்கள் வாழ்வாதாரத்துக்கும் பயமாக இருக்குது. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம்.